போய் பிரபஞ்சான்னு சொல்லி ஒரு காசுனால உருவாக்கணும் போன திருவாதிரை எண்ணெய்க்கு எத்தனை அடியார்கள் சுவாமி சொல்லிட்டாருங்கிறதுக்காக அந்த எண்ணெயை வாங்கி விலை அதிகமாக இருந்தாலும் மடத்துக்கு போய் சேருதுங்கிறதுக்காக அந்த எண்ணெயை வாங்கி தொண்டு செய்கிறாங்க குறிப்பா சேலமாக இருக்கட்டும் சென்னையா இருக்கட்டும் மற்ற ஊழ இருக்கட்டும் உலகம் முழுக்க அந்த எண்ணெயை வாங்கி விளக்கேத்திர எண்ணெயை வாங்கி அந்த விளக்கேற்ற எண்ணெயுடைய சிறப்பு எங்கேயும் கிடையாது சாம்ராணி தைலம் அதுல பஞ்ச கூட்டு எண்ணெயை சேர்த்து முறையா செஞ்சு வெறும் பத்து ரூபாய் லாபத்துக்காக அந்த எண்ணெயை செஞ்சு இன்னைக்கு இந்த மடம் நடத்தணும் ஏன் நம்ம உழைஞ்சு சம்பாதிக்கணும் யார்ட்டையும் சும்மா வாங்கக்கூடாது நான் நூறுரூவா சும்மா அதை வாங்கிட்டேன்னு சொல்லக்கூடாது சாமி வாங்கிட்டேன்னு சொல்லக்கூடாது நான் என்ன வாங்கினேன் அதுல இருந்து பத்து ரூபா எவன் அவங்ககிட்டயோ வாங்குறீங்க ஒரு நல்ல அடி ஒரு இந்துட்ட சைவ சமயத்துக்காக பாடுபடுற ஒரு மடத்துக்காக பாடுபடுறவங்கள்ட்ட வாங்குங்களேன் தப்பா என்ன இருக்கு அதனால இன்னும் நிறைய பேர் தயவு செய்து அந்த பிரபஞ்ச ஆர்கானிக்குங்கிற அந்த எண்ணெய்களை வாங்கி நீங்கள் பாவி நீங்கள் உபயோகப்படுத்தினா பாவிச்சா அது மூலமாக வரக்கூடிய பணம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் விளக்கரிப்பதற்காகவும் நல்ல சிவப்பணிக்காக தொண்டு செய்வதற்காகவும் கல்வி பணிக்காகவும் அந்த பணம் போய் சேர்கிறது அதனால் நிறைய அன்பர்கள் என் என்மேல அன்பு வைக்கிற அன்பர்கள் சிவபெருமான் மீது அன்பு வைத்த அன்பர்கள் உண்மையான அடியார்கள் ஏமாற்று அடியார்கள் இன்னமும் வாங்குறாங்க வாங்கி அவங்களுக்கெல்லாம் நான் எந்த நன்றி செய்ய போன தெரியல எல்லாம் சிறப்பாக இருப்பாங்க அவங்க நோய் இல்லாமல் வாழ்வாங்க ஏன்னா நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அதை இன்னும் ஃபாலோ பண்ணுறாங்க அதை வாங்கி பாவிக்கிறாங்க விற்று விற்றுக்கிறாங்க சாமி சொல்லிட்டாரு மரத்துக்கு போகுது அப்படின்னு என்மே நம்பிக்கை சில பேர் கிண்டல் பண்ணுவாங்கண்ணா சாமி இதெல்லாம் பண்ணுறாரு யார்ட்டையும் சும்மா போய் வாங்கக்கூடாது காசு கொடு அதுக்கு காசு கொடு இதுக்கு காசு கொடு வேண்டியது இல்லை காசே வேண்டாம் இதை ஒழுங்காக போனாவே இந்த வருமானம் உங்களையும் காப்பாற்றும் எல்லாரையும் காப்பாற்றும் அதனால ஒரு வியாபாரம் செய்து ஏன் வியாபாரம் செய்து வர்த்தகம் செய்து அதில் வரக்கூடிய லாபத்தை எடுத்து தொண்டு செய்யணும் அதுதான் எங்களுடைய நோக்கம் அதைத்தான் நாங்கள் செய்து வருகிறோம்